Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. யாக்கோபு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிசாசுடைய ஆதிக்கங்கள் எங்கே பார்த்தாலும் கொடி கட்டி பறக்கிறது. மொபைல்லையும் பிசாசுடைய ஆதிக்கம் வந்துருச்சு, தெரு தெருவுக்கு அதோடைய ஆதிக்கம் வந்துருச்சு. ஒரு மலை இருந்துச்சுன்னா அந்த மலையில் உடனே ஒரு கொடி வச்சிடறானுங்க, ஒரு சிலையை வச்சிடறானுங்க, ஒரு கோவில் கட்டுறானுங்க. எங்கே பார்த்தாலும் அது ஆதிக்கம் வந்துருச்சு. இன்றைக்கி ஒரு நீங்கள் திருவண்ணாமலை சுற்றும் போது கூட நிறைய பேர் பார்த்து லட்சக்கணக்கான பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, அவங்களுக்கே தெரியும் அது சிலைன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதுவே பொம்மையை பார்த்தாங்கன்னா அது பொம்மைன்னு சொல்கிறாங்க. அழகாக வரைஞ்சி பொட்டு வச்சு பூ வச்சாங்கன்னு சொன்னால் அது வேறு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதோடைய கிரியைகள் என்பது வேறு, இன்றைக்கி உலக கிரியைகள் என்பது வேறு. இன்றைக்கி பலவிதமான ஆக்டிவிட்டிஸ் ஜனங்க இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் சினிமாக்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது. எங்கே பார்த்தாலுமே இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனுஷனை மேன்மைப்படுத்துகிற விஷயங்கள் நிறைய நடக்கிறது. எந்த இடத்துலலாம் மனுஷனை மேன்மைப்படுத்துகிறார்களோ, அதுவும் ஊழியத்துக்கு போகும்போது சில இடத்துல அந்த விஸ் அந்த ஊழியக்காரர்கள் நாங்கள் போகும்போது கூட சொல்லுவாங்க, இவர் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ரொம்ப மனசு வலிக்கும், வேதனையாக இருக்கும், ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஏன்னா இது க மேன்மைப்படுத்தக்கூடாது என்பதற்காக தான் அந்த இடத்துல ஆண்டவர் வந்துட்டு கீழே தள்ளினார், லூசிஃபரை கீழே தள்ளினார், மனுஷனை ஆராதிப்பதற்காக பயன்படுத்தினார். இன்றைக்கி திருப்பி சபைகளே அது வந்துட்டு இருக்குது. ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம். இதை யாரும் பெருசுப்படுத்திக்க வேண்டாம், உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படியெல்லாம் இருக்கும்போது எப்படி தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்து சேரும்? அதான் இந்த நான்காம் அதிகார ஏழாம் வசனம் சொல்லிக்கிறது, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். தேவனுக்கு கீழ்ப்படியணும். எப்படி படியணும்? நாம் மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும். அந்த ரெஸ்பெக்ட் விஷயத்தில் மாற்றவே கூடாது. அது குழந்தைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், சின்ன பிள்ளைங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய அந்த ஹானரை கொடுக்கணும். அதுவும் பாருங்கள், அருமையான தாயார் மரியாள் எலிசபெத் அம்மா வந்த உடனே அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. எலிசபெத்து அந்த தாயார் அருமையான மரியாள் வந்த உடனே அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அந்த வயிற்றில் இருக்கிற குழந்தைகளுக்கு வெளியில் இருக்கிற அந்த தாய்மார்கள் ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் வந்துட்டு கனம் பண்ணுங்கிறதுல முந்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், தேவனுக்கு கீழ்ப்படுகிற மனநிலை அதுதான். தேவனுடைய கீழ்ப்படிதல் அதில் தான் தெரிகிறது. இன்றைக்கி நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சபையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வசனத்தை கேட்கிறீங்களா, தேவனுக்கு கீழ்ப்படிங்க.
நீங்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிக்கிறீங்களா இல்லையானதை உங்களை நீங்கள் தற்பரிசோதனை செய்து கொள்ளுங்க. நீங்கள் யார், எந்த இடத்துல இருக்கிறோம்? ஆண்டவர் உங்களை தெரிந்து கொள்ளும் போது நீங்கள் எப்படி இருந்தீங்க? இன்றைக்கி கர்த்தர் உங்களை எப்படி வச்சிருக்கிறார்? எதற்காக ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு ஆண்டவரை நேசிக்கிறீங்களா? ஆண்டவரையும் நேசிக்கிறீர்களா? உலகத்தோட கூட ஒத்த விஷயம் தரித்து கொண்டிருக்கிறீர்களா? இல்லைன்னா ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டிருக்கிறீங்களா? நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வேலை செய்வது உலகத்தோட கூட ஒத்த விஷயம் கிடையாது. நீங்கள் மற்ற பிஸ்னஸ் பண்ணுவது உலகத்தோட ஒத்த விஷயம் கிடையாது. நீங்கள் பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு இரவும் பகலும் பிரயாசப்பட்டீங்களா, அது உலகத்தோட கூட ஒத்த விஷயம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், ராயனுடைய ராயனுக்கும் தேவனுடைய தேவனுக்கும் கொடுக்கணும். நீங்கள் வேலை செய்யும் போது எப்படி ஜபத்துக்கு நேரத்தை கொடுக்காம இருக்கிறீங்களோ அதே போல் ஜபம் பண்ணும்போது வேலை செய்து நேரத்தை கொடுக்கக்கூடாது. ஜபம் பண்ணும்போது தேவனுக்கு தேவனுடைய சமூகத்தை காத்திருக்கணும். அதுதான் கீழ்ப்படிதல். அதுதான் கீழ்ப்படிதல். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். பிசாசுக்கு எதிர்த்துங்கள், அப்போது உங்களை விட்டு ஓடி போவான். தேவனுக்கு கீழ்ப்படியாம நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே நான் வீட்டு வேலை செய்கிறேங்க, ஜெபம் பண்ணிகிட்டே சமைக்கிறேங்க. யாருங்க யாரை ஏமாத்துறதுங்க? நீங்கள் கீழ்ப்படிகிற ஆளா? யாரை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க? நிறைய ஊழியர்கள் விசுவாசிகள் இப்படி தான் ஃபாலோ பண்ணிருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதுவே நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே நீங்கள் வந்துட்டு பண்ணுறீங்களே, உங்கள் எஜமானர் விடுவாங்களா? அங்கே முட்டி போட்டுக்கிட்டே வேலை செய்யுங்களேன், முட்டி போட்டுக்கிட்டே வேலை செய்யுங்க. அப்படியே அந்நிய பாஷை பேசிக்கிட்டு அங்கே வேலை செய்ய முடியுமா? விடுவாங்களா? விட மாட்டாங்க. அதில் கரெக்டாக இருந்தாகணும் இல்லையா? ஏன்னா டியூட்டி, அது தப்பு கிடையாது. It's your work, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படிதல் என்பது அவருடைய நேரம்னு ஒன்று இருக்குதுங்க. அவருடைய நேரத்தில் நீங்கள் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும். ஜெபிக்கிறவங்களாக இருக்கணும், பாடுறவங்களா இருக்கணும், துதிக்கிறவங்களா இருக்கணும். அவர் உங்களை ஜெப நேரத்தில் இல்லை உபவாச நேரத்தில் கர்த்தரை கொண்டுட்டு போகிறாரா, உபவாசம் பண்ணிருக்கிறீங்களா, அவர் சமூகத்தில் காத்துருங்க. ஒருவேளை நீங்கள் நீங்கள் நிறைய பேர் எப்படி பண்ணுறாங்கன்னா, வீட்டில் ஃபாஸ்டிங் போடாமல் வேலைக்கு போய் ஃபாஸ்டிங் போடுவாங்க. ஏன்னா டைம் பாஸ் ஆகிடும். வீட்டில் வேணால் பசி எடுத்துக்கும், வீட்டில் டைமிங் ஆனால் பசி எடுத்துக்கும். வேலைக்கு போவாங்க, வேலையில் ஃபாஸ்டிங் போட்டுவாங்க. ஒன்றாந்தேதி ஆச்சுன்னா வேலையில் ஃபாஸ்டிங் போட்டு கரெக்டாக ஃபாலோ ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் வீட்டில் வந்ததுக்கப்புறம் உட்காந்து ஃபாஸ்டிங் போடணும், ஜெபம் பண்ணணும், பாட்டு பாடணும், ஆறுதல் ஒன்றும் தெரியாது. எப்படி பிசாசு அவங்க விட்டு ஓடி போவான்? பிசாசுக்கு தெரியும் இவங்க தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்கள் என்பது பிசாசுக்கு தெரியும். நீங்கள் ஆண்டவருக்கு ஓடுறீங்களா, ஆண்டவருக்காக நிற்கிறீங்களா என்பது பிசாசுக்கு தெரியும். நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உட்காராம நீங்கள் உலக வேலைகளை உற்சாகமாக இருக்கும்போது அந்த பிசாசு சொல்லும், இதெல்லாம் ஏமாத்து காரியம், ஏமாத்து வேலை பண்ணிட்டு இருக்கிற ஒரு டீமு, இதுக்காக நான்லாம் ஓட மாட்டேன், நான் அவங்களுக்கு முன்னாடி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பிசாசு வந்து உங்களுக்கு முன்னாடி நிற்கும். உங்கள் சொப்பனத்தில் வருவான், விஷனில் வருவான், உங்கள் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுவான். நீங்கள் எங்கெங்கெல்லாம் போகிறீங்களோ வரீங்களோ அங்கே எல்லா இடத்துலையும் அவனுடைய கிரியைகளெல்லாம் நிரப்பிடுவான். மனம் திரும்பிடுங்க.
தேவனுக்கு கீழ்ப்படுத்துங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது உங்களை விட்டு ஓடி போவான். எனக்கு பிரியமானவர்களே, நல்லா சம்பாதிங்க. ஆண்டவர் அழகாக வாக்கப்பட ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கர்த்தர் அவர் தான் கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறதுக்காக தான் கர்த்தர் இந்த கிருபை கொடுத்துருக்கிறார். நீங்கள் தயவு செய்து இந்த நல்ல ஒரு தீர்மானம் பண்ணிக்கோங்க. தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறத அப்படின்னா ஜெப நேரத்தை ஒதுக்குங்க, தூக்கத்தை தியாகம் பண்ணுங்க, ஆண்டவர் சமூகத்தில் உட்காருங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காருங்க. அட்லீஸ்ட் டெய்லியும் தசமா கொடுங்க. ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆண்டவர்கிட்ட உட்காருங்க. முடிச்சிட்டிங்களா? வேலைக்கு போய் பாருங்கள். சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். உங்கள் ஓனர் உங்களை பார்த்துட்டு நல்ல ஒரு ப்ரௌடாக பார்ப்பார். ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். இயேசு நாமத்தில் நான் சொல்கிறேன், தேவனுக்கு கீழ்ப்படிந்தால் தான் பிசாசு உங்கள்கிட்ட ஓடி போவான். நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் நீங்கள் என்ன தான் நீங்கள் உலக வேலைகளையும் ஜபத்திலும் இருந்தாலும் சரி, தேவனுக்கு கீழ்ப்படியாமல் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா பிசாசு உங்கள்கிட்ட ஓடி போக மாட்டான். ஓடி போனவன் அத்தனையும் உங்களை தேடி வந்துடுவான். மனம் திரும்பிடுங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியை, மனம் திரும்பிடுங்க. பரிசுத்த அன்பு தகப்பனே, ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர் நில்லுங்கள், அப்போது அவங்க விட்டு ஓடி போன்ற வார்த்தையின் பிரகாரமாய் இந்த வார்த்தையுடைய பிள்ளைகளுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று நம்புகிறேன். ஆண்டவர் இரக்கம் செய்யும், பரிசுத்த ஆசீர்வாதத்தையும் சம உண்டாக்கட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.